மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம்16 தேனி, ஆயத்து 50 முதல் 75 வரை. அவர்கள் தங்களுக்கு மேலாக இருக்கும் தங்கள் இறைவனை பயப்படுகிறார்கள். இன்னும் தாங்கள் ஏவப்பட்டதை செய்கின்றார்கள். இன்னும் அல்லாஹ் கூறுகிறான், இரண்டு தெய்வங்களை ஏற்படுத்திக் கொள்ளாதீர்கள். நிச்சயமாக அவன் ஒரே இறைவன்தான். என்னையே நீங்கள் அஞ்சுங்கள். வானங்களிலும் பூமியிலும் உள்ளவை அவனுக்கே. அவனுக்கே எப்பொழுதும் வழிபட்டு நடப்பது உரியதாக இருக்கிறது. அல்லாஹ் அல்லாதவற்றையா நீங்கள் அஞ்சுகிறீர்கள்? மேலும் எந்த நன்மை உங்களிடம் இருந்தாலும் அது அல்லாவிடமிருந்து உள்ளதே ஆகும். பின்னர் ஏதாவது ஒரு துன்பம் உங்களை தீண்டினால் அவனிடமே நீங்கள் முறையிடுகிறீர்கள். பின்னர் அவன் உங்களிடமிருந்து அத்துன்பத்தை நீக்கிவிட்டால் உடனே உங்களில் ஒரு பிரிவினர் தம் இறைவனுக்கே இணை வைக்கின்றனர், நாம் அவர்களுக்கு அளித்துள்ளதை நிராகரிக்கும் வகையில். ஆகவே சுகித்திருங்கள், பின்னர் அறிந்து கொள்வீர்கள். இன்னும் அவர்கள் நாம் அவர்களுக்கு அளித்துள்ளதில் ஒரு பாகத்தை தாம் அறியாதவைகளுக்காக குறிப்பிட்டு வைக்கிறார்கள். அல்லாவின் மீது ஆணையாக, நீங்கள் இட்டு கட்டி கொண்டிருப்பவை பற்றி நிச்சயமாக கேட்கப்படுவீர்கள். மேலும் அவர்கள் அல்லாவுக்கு பெண் மக்களை ஏற்படுத்துகிறார்கள். அவன் பரிசுத்தமானவன். ஆனால் அவர்கள் தங்களுக்காக விரும்புவதோ, அவர்களில் ஒருவனுக்கு பெண் குழந்தை பிறந்துள்ளது என்று நற்செய்தி கூறப்பட்டால் அவன் முகம் கருத்து விடுகிறது. அவன் கோபமுடையவனாகி விடுகின்றான். எதை கொண்டு நற்செய்தி கூறப்பட்டதோ அதை இழிவுக்காக சமூகத்தாரை விட்டும் ஒளிந்து கொள்கிறான். அதனை இழிவோடு வைத்துக் கொள்வதா அல்லது அதை மண்ணில் புதைத்து விடுவதா? அவர்கள் தீர்மானிப்பது மிகவும் கெட்டதல்லவா? எவர்கள் மறுமையின் மீது நம்பிக்கை கொள்ளவில்லையோ அவர்களுக்கே கெட்ட தன்மை இருக்கிறது. அல்லாவுக்கு மிக உயர்ந்த தன்மை இருக்கிறது. மேலும் அவன் மிகைத்தவன், ஞானமிக்கவன்.
மனிதர்கள் செய்யும் அக்கிரமங்களுக்காக அல்லாஹ் அவர்களை உடனுக்குடன் பிடிப்பதாக இருந்தால் உயிரினங்களில் ஒன்றையுமே பூமியில் விட்டு வைக்க மாட்டான். ஆனால் ஒரு குறிப்பிட்ட தவணை வரை அவர்களை பிற்படுத்துகின்றான். அவர்களுடைய தவணை வந்துவிட்டாலோ ஒரு கணமேனும் அவர்கள் பிந்தவும் மாட்டார்கள், முந்தவும் மாட்டார்கள். தாங்கள் விரும்பாதவைகளை அல்லாவுக்கு உண்டு என்று ஏற்படுத்துகிறார்கள். நிச்சயமாக தங்களுக்கு நன்மையே கிடைக்குமென அவர்களுடைய நாவுகள் பொய்யுரைக்கின்றன. நிச்சயமாக அவர்களுக்கு நெருப்புதான் இருக்கிறது. இன்னும் நிச்சயமாக அவர்கள் அதில் முற்படுத்தப்படுவார்கள் என்பதிலும் சந்தேகமில்லை. அல்லாவின் மீது சத்தியமாக உமக்கு முன்னிருந்த மக்களுக்கும் நாம் அனுப்பி வைத்தோம். ஆனால் ஷைத்தான் அவர்களுக்கு அவர்களுடைய செயல்களையே அழகாக்கி வைத்தான். ஆகவே இன்றைய தினம் அவர்களுக்கு அவனே உற்ற தோழனாக இருக்கின்றான். இதனால் அவர்களுக்கு நோவினை செய்யும் வேதனை உண்டு. அன்றியும் அவர்கள் எதில் தர்க்கித்துக் கொண்டிருந்தார்களோ அதை நீர் தெளிவாக்குவதற்காகவே உம்மீது இந்த வேதத்தை இறக்கினோம். இன்னும் நம்பிக்கை கொண்டுள்ள மக்களுக்கு நேரான வழியாகவும் அருளாகவும் இருக்கிறது. இன்னும் அல்லாஹ் வானத்திலிருந்து மழையை பொழிய வைத்து அதை கொண்டு உயிரிழந்த பூமியை உயிர் பெறச் செய்கின்றான். நிச்சயமாக செவியேற்கும் மக்களுக்கு இதில் சான்றுகள் இருக்கிறது. நிச்சயமாக உங்களுக்கு கால்நடைகளிலும் படிப்பினை இருக்கிறது. அவற்றின் வயிற்றிலுள்ள சாணத்திற்கும் இரத்தத்திற்கும் இடையிலிருந்து கலப்பற்ற பாலை அருந்துவோருக்கு இனிமையானதாக புகட்டுகின்றோம். பேரீச்சை திராட்சை பழங்களிலிருந்து பானங்களையும் நல்ல ஆகாரங்களையும் நீங்கள் உண்டாக்குகிறீர்கள். நிச்சயமாக இதிலும் சிந்திக்கும் மக்களுக்கு அத்தாட்சி இருக்கிறது. உம் இறைவன் தேனீக்கு வஹியை உள்ளுணர்வை அளித்தான். மலைகளிலும் மரங்களிலும் உயர்ந்த கட்டிடங்களிலும் கூடுகளை அமைத்துக்கொள். பின் எல்லாவிதமான கனிகளிலிருந்தும் உணவருந்தி உம் இறைவனின் எளிதான வழிகளில் பணிவுடன் செல். அதன் வயிற்றிலிருந்து பலவித நிறங்களை உடைய ஒரு பானம் வெளியாகிறது. அதில் மனிதர்களுக்கு பலன் உண்டு. நிச்சயமாக இதிலும் சிந்தித்துணரும் மக்களுக்கு அத்தாட்சி இருக்கிறது.
இன்னும் உங்களை படைத்தவன் அல்லாதான். பின்னர் அவனே உங்களை மரிக்கச் செய்கின்றான். அறிவு பெற்றிருந்தும் எதுவுமே அறியாதவர்கள் போல் ஆகிவிடக்கூடிய மிக தளர்ந்த வயோதிக பருவம் வரையில் வாழ்ந்திருப்பவர்களும் உங்களில் உண்டு. நிச்சயமாக அல்லாஹ் நன்கறிந்தவனாகவும் பேராற்றல் உடையவனாகவும் இருக்கின்றான். அல்லாஹ் உங்களில் சிலரை சிலரை விட செல்வத்தில் மேன்மைப்படுத்தி இருக்கின்றான். இவ்வாறு மேன்மையாக்கப்பட்டவர்கள் தங்களுடைய செல்வத்தை தங்கள் வலக்கரங்களுக்கு உட்பட்டிருப்பவர்களிடம் கொடுத்து அவர்களையும் இவர்கள் செல்வத்தில் சமமான உரிமை உள்ளவர்கள் என்று ஆக்கிவிடுவதில்லை. அல்லாவின் அருட்கொடையையா இவர்கள் மறுக்கிறார்கள்? இன்னும் அல்லாஹ் உங்களுக்காக உங்களிலிருந்தே துணைகளை ஏற்படுத்தியிருக்கின்றான். உங்களுக்கு உங்கள் துணைகளிலிருந்து சந்ததிகளையும் பேரன் பேத்திகளையும் ஏற்படுத்தி உங்களுக்கு நல்ல பொருட்களிலிருந்து ஆகாரமும் அளிக்கின்றான். அப்படி இருந்தும் பொய்யானதன் மீது நம்பிக்கை கொண்டு அல்லாவின் அருட்கொடையையா இவர்கள் நிராகரிக்கிறார்கள்? வானங்களிலோ பூமியிலோ இவர்களுக்காக எந்த தேவையும் கைவசத்தில் வைத்திருக்காதவைகளையும் சக்தி பெறாதவைகளையும் அல்லாவை விட்டுவிட்டு இவர்கள் அழைக்கின்றார்கள். ஆகவே நீங்கள் அல்லாவுக்கு உதாரணங்களை கூறாதீர்கள். நிச்சயமாக அல்லாதான் அறிவான். ஆயினும் நீங்கள் அறிய மாட்டீர்கள். அல்லாஹ் உதாரணம் கூறுகிறான். பிறிதொருவனுக்கு உடமையாக்கப்பட்ட எந்த பொருளின் மீதும் உரிமை பெறாத ஒரு அடிமை. மற்றொருவனோ நம்மிடமிருந்து அவனுக்கு நல்ல பொருட்களும் கொடுத்திருக்கின்றோம். அவனும் அவற்றிலிருந்து ரகசியமாகவும் பகிரங்கமாகவும் செலவு செய்கின்றான். இவ்விருவரும் சமமாவாரா? புகழனைத்தும் அல்லாவுக்கே. என்றாலும் அவர்களில் பெரும்பாலானோர் அறிந்து கொள்வதில்லை. அல்ஹம்துலில்லாஹ்.